வணக்கம். இந்த வீடியோவில் பண்டைய தமிழ் இலக்கியங்கள் பற்றிய முக்கியமான 10 கேள்வியை தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பண்டைய ஓலை சுவடிகள் எதில் எழுதப்பட்டிருந்தன? பண்டைய ஓலை சுவடிகள் எதில் எழுதப்பட்டிருந்தன? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஓலையில். ரெண்டாவது, ஓலை சுவடிகளை எழுதி பாதுகாப்பதற்காக எதை பயன்படுத்தினர்? ஓலை சுவடிகளை எழுதி பாதுகாப்பதற்காக எதை பயன்படுத்தினர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, எண்ணெய் மற்றும் திமிர். அடுத்த கேள்வி, தமிழில் முதன்மையான ஓலை சுவடிகள் எதை குறிக்கின்றன? தமிழின் முதன்மையான ஓலை சுவடிகள் எதை குறிக்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி, சங்க இலக்கியம். நான்காவது கேள்வி, ஓலை சுவடிகளில் பயன்படுத்திய எழுத்துக்கருவி எது? ஓலை சுவடிகளில் பயன்படுத்திய எழுத்துக்கருவி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஈர்ந்த கூர்மையான குச்சி. ஐந்தாவது கேள்வி, ஓலை சுவடிகளில் தகவல்களை பாதுகாக்க எவ்வாறு செய்யப்பட்டது? ஓலை சுவடிகளில் தகவல்களை பாதுகாக்க எவ்வாறு செய்யப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, தாழ் பெட்டிகளில் வைத்து. ஆறாவது கேள்வி, ஓலை சுவடி வரலாற்றை ஆவணமாக்கியவர் யார்? ஓலை சுவடி வரலாற்றை ஆவணமாக்கியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஈரா நாகசாமி. ஓலை சுவடிகளில் காணப்படும் எழுத்துரு எது? ஓலை சுவடிகளில் காணப்படும் எழுத்துரு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வட்டெழுத்து. ஓலை சுவடுகள் எந்த பண்டைய நூல்களுக்கான ஆதாரமாக உள்ளது? ஓலை சுவடிகள் எந்த பண்டைய நூல்களுக்கான ஆதாரமாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, திருமுறைகள். ஓலை சுவடிகளை பாதுகாக்க இன்று என்ன செய்யப்படுகிறது? ஓலை சுவடுகளை பாதுகாக்க இன்று என்ன செய்யப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, டிஜிட்டல் வடிவம் மாற்றப்படுகிறது. லாஸ்ட் கேள்வி, ஓலை சுவடிகளை வலிமையாக வைத்திருக்க எதனால் பூசப்படுகிறது? ஓலை சுவடிகளை வலிமையாக வைத்திருக்க எதனால் பூசப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கஸ்தூரி எண்ணெய். மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.